பேனர் மட்டும் ஃபஸ்ட் எடுத்துக்கோங்க.
பாபு அது அப்படியே அந்த சேர்ல வச்சு ஒரு போட்டோ ஒன்று எடுத்துக்கோங்க.
இல்லை இல்லை, அது அங்கேயே ஒரு சேர்ல அது கிராஸாக ஒரு கரும்பு சொரு அங்கே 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 அது அப்படி
இருக்குங்களா? வைங்க. அப்படியே அது கரும்பு ஒன்று சொல்லி வைங்க. இதை வச்சு வைங்க.
கரும்பு ஒன்று
போடு.
என்ன லைவ் காட்டுறாங்க?
சுத்தி வைங்க. அந்த அதோட மரத்தோட சேர்த்து வைங்க அங்கிட்டு. அப்படி வைங்க, அது மாதிரி வைங்க.
உனக்கு கொடுக்கலையா? கொடுத்தா வாங்கிட்டு ஓடிடுவாங்க. அந்த கரும்பை நிற்கிற மாதிரி அதை இது பண்ணி வைங்க மாப்பிள்ள.
அட்ஜஸ்ட்
அந்த கரும்பை அணைச்சு வை, நிற்கிறதுக்கு தகுந்த மாதிரி. அப்படி வை. அதுக்கு பேரெல்லாம் அந்த பக்கம் வெளில போயிடும். நான் ஒரு செட்டு மட்டும் வையாது.
ஏங்க அரிசி அங்க மூளைக்கு நவுத்து மாப்பிள.
நவரு இப்போ போட்டோ எடுத்து போனவரு
நிக்கிற மாதிரி வைங்க.
நவரு நவரு டானே இது இது ம்
அதான போட்டு கட்டு ஒரு தோகை போட்டு அதை விட்டுரு விட்டுரு.
பாஸ் பண்ண
ம்
அதை அப்படியே நான் எடுத்துப்பேன்.
அப்படியே
வாங்க வர சொல்லுங்க, எங்களை கொடுங்க.
வர சொல்லுங்க. பேர் வச்சிருக்கீங்களா?
அல்ல இல்ல
படிங்க.
அதான் வரிசையாக வராங்களா அவங்களே.
நவரு இங்கிட்டு வாங்க.
இங்கிட்டும்
இங்கே பாருங்க.
கரும்பு
கரும்பை
கரும்பு அந்த கரும்பு இருக்கு.
பொங்கல் தமிழர் திருநாள் விழாவை முன்னிட்டு தளபதி விஜய் மக்கள் இயக்கம் தஞ்சை மேற்கு ஒன்றிய தொண்டரணி சார்பில் 25 தூய்மை தொழிலாளர்களுக்கு புத்தாடை பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டுள்ளது.
கரும்பு பாருங்க, உரசாதீங்கிற அதை எல்லாரும் பாருங்க, ஒவ்வொரு கரும்பு எடுத்துருவாங்க. அது குஞ்சு வைங்க ரமேஷ், அது குஞ்சு.
வாங்க வாங்க லட்சுமணன் வாங்க இங்கிட்டு.
ஐயா இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வா நீனு, நான் உனக்கு தரேன் தண்டவா. இங்கிட்டு வா ஐயா நீனு. அவங்க எல்லாம் வந்து
போடு போடு.
பின்பக்கமாக எடுத்துட்டு போங்க.
இந்தாங்க, வாங்கி
மறையிற மாதிரி இருக்கும் அதுதான்.
ஐயா அதை வாங்கிக்கங்க.
இங்கிட்ட வாங்குங்க, இங்கிட்ட வாங்க.
அதெல்லாம் சொல்கிறேன். பின்னாடி எடுத்து போக சொல்கிறேன்.
அங்கே பாருங்க, அங்கே அப்படி பாருங்க.
ஏன் பாரி வரலையாப்பா?
இந்த வருஷம் மட்டும்
நகரம்
கூப்பிட்டேன் வரேன்னாப்புல.
பிரசன்னா
இந்த பையன்லாம் என்ன
மாதவன்
ம் ம் இங்கே பாருங்க.
கரும்பு பின்னாடி இருந்து கொடுக்க சொல்கிறேன்.
தானு பூபாலன் எங்க ராமச்சந்திரன் வாங்க.
பையன்
பார்வதி.
யாரு கொடுக்குறாங்க? பையன் முதல்ல கொடுங்க. அதுதான் இதெல்லாம் ஈஸியா பிடிக்கலாம். பையன் கரும்பை கொண்டு வந்து கொடு, கரும்பை கொண்டு வந்து கொடு.
கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு.
இது ரஞ்சித்து, அந்த கரும்பு அங்கிட்டு போய் எடுத்துட்டு போயிட்டு வர ஆள்கிட்ட ஒன்று ஒன்று கொடுங்க.
இப்படி போயிடுங்க, அது பண்ணி இப்படி போயிடுங்க,
ஆமாம்,
வாயா. உன்னோட வேற யாரும் வந்துருக்கா?
ராமச்சந்திரன் கர்ம கொடுங்க, கர்ம கொடுங்க.
வேறு கரும்பை கொடு. ஃபர்ஸ்ட் கரும்பை கொடுத்துருங்க. கரும்பு தெரியும், அதான் வந்து பார்த்தா.
அப்படியே அங்கே பாருங்க.
இங்கே பாரு.
இது எங்க சைஸ் இங்க வாங்க வாங்க வாங்க. இது இவரு லட்சுமணன் எங்க?
தமிழ கொஞ்சம் நீ நவுந்தல அவனுக்கு தீபத்தை முன்னாடி விடு.
தானே ரஞ்சித், நீங்களாம் வாங்க.
அந்த சதீஷ் எல்லாம் கொடுக்கல, எல்லா நிர்வாகியும் ஒவ்வொருத்தரும் கொடுக்க சொல்லுங்க.
இப்படி போயிடுங்க. ஏன் அதெல்லாம் பார்க்காதீங்க, இப்படி வந்துருங்கப்பா.
எல்லா நிர்வாகிகளும்
இது ரஞ்சித், நீங்க அவர்கிட்ட நீங்க ஒரு ஆட்டை கொடுத்துட்டு வாங்க. லட்சுமணன்
நீங்கள் வீடியோ
வீடியோ என்ன வீடியோ?
இந்த பக்கம் வந்து நின்னுக்க.
எடுத்து கொடுக்க வீடியோ எடுத்துங்க.
இந்தாங்க.
குனிஞ்சு போச்சு
வச்சுக்கிட்டு நிக்க வேணாம். வரிசையில ஒருத்தர் ஒரு கரும்பை
குறுக்க நடக்க குறுக்க நடக்க
அட என்னங்க?
கொடுத்துரு, அடையாளம் தெரியும். குறுக்க யாரும் கூட முடியாது. இவங்க தானான்னு பார்த்து கொடுத்துரு. இதை
இது வாங்க,
கரும்பு கூட. வேற யாரும் கொடுத்துறாதப்பா. எப்பா பாத்துக்க தம்பி.
அவங்கள்ட்ட அவர்கிட்ட கேட்டு கரெக்டா.
ஆமா, நின்னுட போறாங்க.
அது இந்த அண்ணனுக்கு தெரியுங்க. இல்ல அண்ணனுக்கு தெரியும்.
ஆ,
பூபாலன் கொடுங்க, ரஞ்சித் கொடுங்க, நீங்க போங்க. ரஞ்சித் நீங்க அது லட்சுமணன் அங்க வாங்க.
தூய்மை பணியாளர்
என்னம்மா கரும்பு கரும்புல கையில பிடிக்குமா? கரும்போட இருந்தாதாம்மா நல்லா இருக்கும்.
வா வா, நன்றி நன்றி நன்றி.
எனக்கு தான் ஒரு வேட்டி கொடுத்தோம்.
கொடுப்பா பைய கொடுங்க.
இந்த பையன் போய் பாருங்க.
கரும்பை
எவனா வர சொல்லி ஒரு போட்டோ எடுக்க
பாபா அப்படியே இங்க வாங்க, சதீஷ் வாங்க. ஒரு ஆளை கொடுத்துருங்க.
செந்தில ஒரு காலண்டர் வேணுமா?
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
கொடுத்துருவோம் கொடுத்துருவேன். நான் கொடுக்குறேன், வீட்டில் வந்து கொடுக்குறேன்.
காலண்டர் கொடுங்க, காலண்டர்.
இங்கே
இங்கே பாருங்க, இங்கே பாருங்கம்மா.
ஆமா,
ரைட்டு.
தூய்மை பணியாளர்களுக்கு.
வாங்க.
சரி போயிரு.
பைய
இங்க பாருங்க சதீஷ்.
வாங்க சசி வாங்க, அங்கிட்டு வாங்க.
நீங்க வாங்க, இருங்க வரேன், இருங்க அவரை கூப்பிட சொல்லுங்க.
யாரு வேற மாப்பிள்ளை வாங்க.
அடுத்த ஆள் வாங்க, பையன்
அண்ணா இங்க பாருங்கண்ணா,
காலண்டர்.
இங்கே தொகுப்பலாம்.
இதெல்லாம் வேற ஆளுங்களுக்கு.
இங்க பாரு கோகுல்.
சரி நீங்க வாங்க பாபு.
இந்தா
இதோ வரேண்ணா.
யாருமே கொடுத்துருவாங்களா?
இந்த ரமேஷ் நீங்க வாங்க. வேற யாரு
லைவ்.
முதல்ல வேற யாரு?
வாங்க, எங்க முத்த வர சொல்லுங்க.
நீங்க கத்தி கொடுத்து மொபைல் கொடுங்க,
கரும்பு கரும்பு மட்டும் எடுத்து விடுங்க.
கரும்பு கொடுக்கலையா பாபுங்களுக்கு?
நடக்கிறாங்க மொபைல். கரும்பு கொடுத்து விடுங்க அப்படியே அங்கிட்டு.
கரும்பு கொடுக்கலையா?
ரஞ்சித்துக்கு அப்படியே கரும்புடா.
பையன் தாங்க, பையன் தாங்க.
பை வாங்கி கரும்புங்க.
போட்டாரு.
இது ஓடிட்டுதா?
பாபு இருந்தா வாங்க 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 வாங்க.
செந்தில், நீ வாங்கிட்டீங்களா?
பாபு கொடுத்தீங்களா? ரமேஷ் கொடுத்தீங்களா? ரமேஷ் வாங்க வாங்க. இந்த வாங்கி பையன்
பையன் வாங்கி பதட்டப்படாதயா. இல்ல நல்லா இருப்பா, நல்லா இருப்பா. பதட்டமா இருக்கான் கொஞ்சம் பார்த்து.
வாங்க ரமேஷ், ரமேஷ் வாங்க.
கொடு, அதான் கொடுக்குறேன். இது ஒண்ணுதான் இருக்கு.
இருக்காங்க.
இது தூய்மை பணியாளர்களுக்கு, தூய்மை பணியாளர்களுக்கு.
எடுத்து வைங்க. ராணி அப்படியே பையன் துணி கொடுங்க, துணி.
ஆமா ஆமா ஆமா, கிளம்பு. இல்லாட்டா நிறைய பேர் வாங்கியிருப்பாங்க.
அவங்களோட முடிஞ்சிச்சா? ப்ளூ கலர் சாரி அவங்களோட முடிஞ்சிச்சா?
இல்ல இந்த அண்ணன் இருக்காரு, அண்ணன் இருக்காரு.
அண்ணா அந்த டிப் பண்ணதெல்லாம் கொடுங்கண்ணா.
பாக்கி 3-4 பேருக்கு.
இல்ல இல்ல, உங்க ஆளுங்க யார் என்ன உங்களுக்கு தானே தெரியும், எங்களுக்கு தெரியாது.
அதான் அவங்க கிடையாது, அவங்க எல்லாம் நம்ம ஆளுங்க.
இந்த பின்னாடி பாய் மட்டும் கிடையாதா?
பாய்
அவரை கிளப்பி விடுங்க.
ஐயா நீங்க வரிசையில நிக்காதீங்க. இது வந்து தலைவர் இதுங்களுக்கு தான்.
அதுவும்
நகராட்சி
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
நகராட்சி ஆளுங்களுக்கு கொடுக்குறாங்க, உங்களுக்கு இல்ல, பொதுமக்களுக்கு இல்ல.
நகராட்சி ஆளுங்களுக்கு தான் தர்றாங்க.
காலண்டு.
கேலண்டர்.